அன்பும் ஆதரவும் நிறைந்த தமிழக மாணவர்களுக்கு golden maths இன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கணக்கு பத்து சதவிகித ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் மூன்று ஆண்டுகளில் டேஸ் என்ற அசலானது ரூபாய் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ரெண்டு தொகையாக மாறும். இந்த கேள்விக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல இது தனி வட்டி கணக்கா கூட்டு வட்டி கணக்கா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். இங்க ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு கூட்டு வட்டி கணக்கு. ஒருவேளை உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் இங்கிலீஷில் இங்கே compounded அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. ஸோ அதை வச்சியும் நம்ம இதை கூட்டு வட்டி கணக்கு அப்படின்னு முடிவு பண்ணிடலாம். கூட்டு வட்டியில் கூட்டுத்தொகை கண்டுபிடிக்கிறதுக்கான formula P one plus R by hundred whole power n equal to A. இதில் பி அப்படிங்கிறது அசல் தொகை, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதனால் அதை பின்னே வச்சுக்கிறேன். ஒன்று ப்ளஸ் ஆர் அப்படிங்கிறது வட்டி, இங்கே வட்டி பத்து சதவிகிதம். ஸோ அதுக்கு பதிலாக பத்துன்னு போட்டுக்கிறேன். என் அப்படின்னா ஆண்டுகள், இங்கே மூன்று ஆண்டுகள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னுக்கு பதிலாக மூன்று. ஏங்கிறது கூட்டுத்தொகை, இங்கே இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது கூட்டுத்தொகை. இங் பத்தில் உள்ள ஒரு ஜீரோவுக்கும் நூறில் உள்ள ஒரு ஜீரோவுக்கும் கேன்சல் பண்ணிடலாம். இதை குறுக்கு பெருக்கல் பண்ணுறேன். ஓர் பத்து பத்து, பத்தோட ஒன்றை கூட்டுனா பதினொன்று. ஸோ பதினொன்று பை பத்து ஹோல் கியூப் ஈக்குவல் டு இரண்டாயிரத்தி அறநூற்று அறுபத்தி ரெண்டு. பி அப்படி இருக்கட்டும், இரண்டாயிரத்தி அறநூற்று அறுபத்தி ரெண்டும் அப்படி இருக்கட்டும். இங்கே உள்ள பதினொன்று பை பத்து ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் பத்து பை பதினொன்னா மாறிடும். மேலே கியூப் இருக்கிறதுனால நான் பத்து பை பதினொன்றை மூணு வாட்டி இங்கே எழுதிக்கிறேன். பதினொன்னால் இதை அடிக்கிறேன். ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. திரும்ப பதினொன்றால் அடிக்கிறேன். ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. திரும்ப பதினொன்றால் அடிக்கிறேன், ரெண்டு வாட்டி வரும். ஸோ ரெண்டு பெருக்கள் பத்து பெருக்கள் பத்து பெருக்கள் பத்து, இது எல்லாத்தையும் பெருக்குனா நமக்கு கிடைக்கக்கூடியது இரண்டாயிரம். ஸோ அசல் தொகையானது இரண்டாயிரம் அப்படிங்கிறது தான் இந்த கணக்கினுடைய ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.